அம்மா, நம்ம அவசரத்துக்கெல்லாம் கல்யாணத்தை நடத்திட முடியாதுமா என்றாள் பதிலுக்கு. ஏண்டி முடியாது? நான் உடனடியா உன்னோட கல்யாணத்தை நடத்தி காட்டுறேன் அழுத்தமாய் உச்சரித்த மரகதம் தன் கையில் இருந்த பழுப்பு நிற கவரை காயத்ரியிடம் நீட்டினாள். இதை பிடி. இங்கே மருத்துவமனையில் தேவராஜன் கேட்ட கேள்வியில் நிகிலாவின் உடம்பு முழுவதும் குப்பென்று வேர்த்தது. இப்போ என்ன கேட்டீங்க? நீ பிறந்தது வளர்ந்தது படிச்சது எல்லாமே கோத்தகிரியில் தானாமே? மறுபடியும் அதே கேள்வியை தேவராஜன் கேட்க ஆடிப்போனாள் நிகிலா. ஆ ஆமா, கோத்தகிரி அழகான குளு குளு ஊராச்சே, கடைசி வரைக்கும் அங்கேயே தங்கி இருக்கலாமே, ஏமா அங்கிருந்து சென்னைக்கு இடம் பெயர்ந்தீங்க? அந்த கேள்வி நெஞ்சுக்குழிக்குள் துப்பாக்கி தோட்டா பாய்ந்ததைப் போல இருந்தது நிகிலாவுக்கு. இந்த கேள்விக்கு என்ன பதில் சொல்வது? நிகிலாவின் அழகான பெரிய விழிகளில் பயம் படர்ந்தது. லலிதாவின் பக்கம் பார்வையை திருப்பினாள். அதுக்காக காரணத்தை நான் சொல்றேன். நிகிலா ஏதேனும் உளறி விடுவாளோ என்ற அச்சத்தில் லலிதா முன்னால் வந்தாள். ஊட்டி, கோத்தகிரி, குன்னூர் இந்த மூன்று இடத்திலுமே எங்களுக்கு எஸ்டேட் இருக்கு, பங்களா இருக்கு, ரோஜா தோட்டம் இருக்கு. நிகிலா பிறந்தது வளர்ந்தது படிச்சது எல்லாமே அங்கதான். அழகான அமைதியான இடம்தான். என்ன பண்றது, அங்கேயே தங்கியிருக்க எங்களுக்கு தான் கொடுப்பனை இல்லாம போயிடுச்சு. ஏன்? அங்க இருக்கிற குளிர் என்னோட உடம்புக்கு ஒத்துக்காம போயிடுச்சு. அடிக்கடி காய்ச்சல், சளி, மூச்சு திணறல்னு அவஸ்தைப்பட்டுக்கிட்டே இருந்தேன். பணத்தை தண்ணீரா இறைச்சும் கூட என்னால நோயோட பிடியில இருந்து விடுபட முடியல. எங்களோட எஸ்டேட்ல நிலச்சரிவு ஏற்பட்டு பல லட்ச ரூபாய் நஷ்டம் வேற ஏற்பட்டுருச்சு. அதோட நிகிலாவோட டேடிக்கு பிஸ்னஸ்லயும் தொடர்ந்து சறுக்கலாகவே இருந்துச்சு. இடம் மாறி இருக்கிறது தான் குடும்பத்துக்கு நல்லதுன்னு எங்க ஃபேமிலி ஜோசியர் வேற பயமுறுத்திக்கிட்டே இருந்தார். அதனால தான் நாங்க கோத்தகிரியை விட்டு சென்னைக்கு இடம் பெயர்ந்தோம். லலிதா சாமர்த்தியமாக பேசினாள். ஓ, நாங்க சென்னையில அடியெடுத்து வச்ச நேரம் யோகமான நேரம் போல இருக்கு. நிகிலாவோட டேடிக்கு பிஸ்னஸ் நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு சூடு பிடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. லட்ச லட்சமா லாபம் வந்து கொட்ட தொடங்கவும் நிரந்தரமா சென்னையிலே தங்கிட்டோம். அங்கே இருக்கிற எஸ்டேட்டையும் ரோஜா தோட்டத்தையும் குத்தகைக்கு விட்டாச்சு. ஊட்டிலையும் குன்னூரிலையும் இருந்த பங்களாவை நல்ல விலைக்கு வித்துட்டோம். கோத்தகிரியில் இருக்கிற பங்களா மட்டும் சும்மா பூட்டியே கிடக்கு. வருஷத்துல ஒரு தடவை நாங்க அங்க போவோம். ஒரு வாரம் அந்த பங்களாவில் தான் தங்கி இருந்துட்டு வருவோம். ஓ, லலிதா சொன்னதையெல்லாம் ஆர்வமாக கேட்டார் தேவராஜன். நான் பிறந்தது கோத்தகிரியில தான்னு உங்களுக்கு யார் அங்கிள் சொன்னா? இடையில் புகுந்தாள் நிகிலா.
உங்க டாடி தான் என்று தேவராஜன் சொல்ல, இன்டென்சிவ் கேர் யூனிட் கண்ணாடி கதவை திறந்து கொண்டு செவிலி பெண் ஒருத்தி வெளிப்பட்டாள். உங்க கணவருக்கு நினைவு திரும்பிடுச்சு. அதை கேட்டதும் மூன்று பேரும் துள்ளி கொண்டு எழுந்தார்கள். ஒருவர் பின் ஒருவராக இன்டென்சிவ் கேர் யூனிட்டிற்குள் நுழைந்தார்கள். திருமூர்த்தி கண்களை மெல்ல திறந்திருந்தார். என்னங்க? தழுதழுப்பாய் கூவியபடியே பக்கத்தில் ஓடினாள் லலிதா. டாடி! நிகிலா திருமூர்த்தியை கண்கள் கலங்க பார்த்தாள். திருமூர்த்தியின் கண்கள் நிகிலா மீதும் லலிதா மீதும் கூட நின்ற தேவராஜர் மீதும் மாறி மாறி படிந்தது. எனக்கு என்ன ஆச்சு? எழ முயன்றார். எழ முடியவில்லை. உங்களுக்கு ஒன்றும் இல்லை, நீங்க நல்லாதான் இருக்கீங்க. தேவராஜன் கனிவாய் பேசினார். சம்மந்தி! திருமூர்த்திக்கு அழுகை முட்டியது. சாதாரண நெஞ்சுவலிதான். ஹாஸ்பிட்டல்ல ஒரு வாரம் பெட் ரெஸ்ட்ல இருந்தா பரிபூர்ணமா குணமாயிடுவீங்க. அதுக்கு பிறகு வீட்டுக்கு போயிடலாம். நிச்சயதார்த்தம் நின்று போயிடுச்சேன்னு அதனால என்ன, இன்னும் ஒரு வாரம் கழிச்சு நடக்க போகுது. நீங்க எதையாவது நினைச்சு மனசை குழப்பிக்காதீங்க. எனக்கு இந்த வார்த்தை போதும் சம்மந்தி. திருமூர்த்தி கண்களாலேயே நன்றி சொல்ல செவிலி பெண் ஒருத்தி வேகமாக அங்கே வந்தாள். பார்த்துட்டீங்கல்ல, தயவு செஞ்சு மூணு பேரும் வெளியே போயிடுறீங்களா? அவர் இப்ப இருக்கிற நிலையில் அதிகமா பேசக்கூடாது என்றாள் கடமை உணர்வோடு. நாங்க வெளியே போயிடுறோம். மூன்று பேரும் அங்கிருந்து வெளியே வந்தார்கள். நிக்கி, அவசரத்துல அதிகமா பணம் எடுத்துட்டு வராம வந்துட்டேன். நீ வீட்டுக்கு போய் கொஞ்சம் பணம் எடுத்துட்டு வரியா? நான் ஹாஸ்பிட்டல்லையே இருக்கேன் என்றாள் லலிதா. சரிம்மா. நிகிலா, நானும் உன் கார்லயே வந்துடுறேம்மா. போற வழியில எங்க வீட்டு வாசல்ல இறக்கி விட்டுருமா. தேவராஜனின் காரை சந்திரன் எடுத்துட்டு போய் விட்டதால் நிகிலாவின் பின்னாலேயே கிளம்பி விட்டார். தேவராஜன் நிகிலா இருவரும் லலிதாவிடம் விடைபெற்று ஹாஸ்பிட்டல் வளாகத்தில் நிறுத்தப்பட்டிருந்த காருக்கு அருகில் வந்தார்கள். நிகிலா தனது காரினுள் ஏறி ஓட்டுநர் இருக்கையில் அமர்ந்தாள். தேவராஜன் காரின் பின் இருக்கையில் அமர்ந்து கொள்ள காரை கிளப்பினாள் நிகிலா. சீரான வேகத்தோடு காரை செலுத்தியபடி நிகிலா மெல்ல பேச்சு கொடுத்தாள். அங்கிள், ம் உங்ககிட்ட நான் ஒரு உண்மையை சொல்லியே ஆகணும். சொல்லிடட்டுமா என்றாள் நிகிலா. நித்யகுமாரின் வீட்டுக் கதவு பலமாக தட்டப்பட்டது. வந்தனா நித்யகுமாரின் முகத்தை பார்த்தாள். கதவை தட்டுறது யாரு? உங்க அம்மாவா? எங்க அம்மா எங்க வெளியே போனாங்க? தலைவலின்னு தைலத்தை தேய்ச்சிக்கிட்டு உள்ள அறையிலே இல்லை, அவங்க படுத்திருக்காங்க. அப்போ கதவை தட்டுறது யாரா இருக்கும்?
திறந்து பாரேன். நித்யகுமார் சொன்ன வார்த்தைக்கு கட்டுப்பட்டவளாய் வந்தனா கதவை நோக்கி நடந்தாள். உட்பக்கம் போடப்பட்டிருந்த தாழ்பாலை விடுவித்தாள். வெளியே பார்வையை வீசினாள். கசங்கிய பேண்ட் சட்டையோடு முகத்தில் தாடி வைத்த இளைஞன் ஒருவன் நின்றிருந்தான். இது நித்யகுமாரோட வீடுதானே என்றான் தவிப்பாய். ஆமா, நித்யகுமார் இருக்காரா என்றான் அவசரமாய். இருக்கார். நான் நித்யகுமாரை பார்க்கணும், அவரோட பேசணும், உள்ளே வரலாமா என்றான் படபடப்பாய். முதல்ல நீங்க யாருன்னு சொல்லுங்க என்றாள் வந்தனா. என் பேரு ஆனந்தன் சொல்லியபடியே வந்தனாவின் பதிலுக்கு காத்திராமல் விறுவிறுவென்று உள்ளே அடியெடுத்து வைத்தான். வந்திருப்பது யார்? புகைந்து கொண்டிருந்த சிகரெட்டை கீழே போட்டு காலால் தேய்த்து அணைத்துவிட்டு நிமிர்ந்தான் நித்யகுமார். திக்கென்று அதிர்ச்சி பரவியது. வந்திருப்பவனை பார்த்ததுமே அடையாளம் கண்டு கொண்டான். சற்றே இளைத்திருந்தான் ஆனந்தன். மற்றபடி அவனிடம் எந்த மாற்றமும் தெரியவில்லை. முகத்தில் குறுகுறுவென்று மிதக்கும் கண்களில் அதே குறுகுறுப்பு இன்னும் மிச்சமிருந்தது. நீ நீ ஆனந்தன் தானே? உளறலாய் உச்சரித்தான். தொண்டையை குப்பென்று அடைத்தது. ஆனந்தன் தான். அழகாய் சிரித்தபடியே பக்கத்தில் வந்தான். நித்யகுமார், சௌக்கியமா இருக்கியா? என்னோட நிக்கிலா சௌக்கியமா இருக்காளா? ஆனந்தன் கேட்ட கேள்வியில் நித்யகுமாரின் முகத்தில் இருள் படிந்தது. மரகதம் நீட்டிய பழுப்பு நிற கவரை கையில் வாங்கினாள் காயத்ரி. என்னம்மா இது? உள்ளே என்ன இருக்குன்னு பாரேன். மரகதத்தின் முகத்தில் புன்னகையோடு சொன்னாள். காயத்ரி அந்த பழுப்பு நிற கவரினுள் கையை விட்டாள். பொத்தென்று கீழே விழுந்தது ஒரு புகைப்படம். கையில் எடுத்தாள். புகைப்படத்தில் கண்களை பதித்தாள். மார்புக்கு குறுக்கே கைகளை கட்டிக்கொண்டு நேர்பார்வை பார்த்து சிரித்து கொண்டிருந்தான் ஒரு இளைஞன். யார்மா இவர்? உன்னை கட்டிக்க போறவர். அம்மா, மாப்பிள்ளை பிடிச்சிருக்கா காயத்ரி? கண்கள் பணிங்க காயத்ரியை பார்த்தாள் மரகதம். காயத்ரியின் இதயம் அதிவேகமாக துடிக்கத் தொடங்கியது. உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்லியே ஆகணும் என்றபடியே காரை சாலையோரமாக இருந்த ஒரு பூ மரத்தின் கீழே கொண்டு போய் நிறுத்தினாள் நிகிலா. உண்மையா? தேவராஜன் வியப்பாய் அவளை ஏறிட்டார். இதை உங்ககிட்ட சொல்லலைன்னா என்னால் நிம்மதியா இருக்கவே முடியாது. மனசை உறுத்திக்கிட்டே இருக்கும். நிகிலா தனது உதடுகளை ஈரப்படுத்தி கொண்டாள். சொல்லுமா? நிகிலாவும் தேவராஜனும் காரை விட்டு கீழே இறங்கி கார் மீது சாய்ந்து கொண்டார்கள். நான் சொன்ன பிறகு என்ன நீங்க வெறுத்துட மாட்டீங்களே? நிகிலாவின் குரலில் பிசிறல் அடித்தது. கண்கள் கலங்க பார்த்தாள். நிகிலா, விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட பிறகு நீங்க எங்க வீட்டுக்கு மருமகளாகிற தகுதி இல்லாதவன்னு ஒதுக்கிட மாட்டீங்களே?
நீ முதல்ல விஷயத்த சொல்லுமா. அதை எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தெரியலையே அங்கிள். பரவாயில்ல, எதா இருந்தாலும் சொல்லுமா. அங்கிள். ம். நாங்க கோத்தகிரியில இருந்தப்போ தயக்கமாய் இழுத்தாள் நிகிலா. கோத்தகிரியில இருந்தப்போ? ம், சொல்லுமா. ஆனந்தன்னு ஒருத்தனை காதலிச்சேன். நிகிலா அதிர்ச்சியாய் அவளை பார்த்தார். எங்களோட எஸ்டேட்ல நித்யகுமார்னு ஒருத்தன் வேலை பார்த்தான். அவர்தான் யாருமில்லாத அனாதை பையன், ரொம்ப நல்லவன், டிரைவிங் நல்லா தெரியும்னு ஆனந்தனை கூட்டிட்டு வந்து எங்க வீட்டுல கார் டிரைவரா சேர்த்து விட்டான். ஆனந்தன் அழகா இருப்பான், என்கிட்ட அன்பா பேசுவான், ரொம்ப நேர்மையானவனாகவும் நல்லவனாகவும் நடந்துகிட்டான். அவன் மேல இருந்த நம்பிக்கையில்தான் தினமும் என்ன ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போற பொறுப்ப அவன்கிட்ட ஒப்படைச்சார் டாடி. ஆனந்தனோட பேச்சும் சிரிப்பும் கண்ணியமும் எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. ஆனந்தனை நான் என்னையும் அறியாம நேசிக்க ஆரம்பிச்சேன். ஒரு கட்டத்துல பயந்து பயந்து விலகி போன ஆனந்தனும் என்னை தைரியமா காதலிக்க ஆரம்பிச்சிட்டான். எங்க ரெண்டு பேரோட காதல் விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட நித்யகுமார் டாடி கிட்ட சொல்லிடுவேன்னு என்னை மிரட்டி மிரட்டி ஆயிரக்கணக்கில் பணம் பறிக்க ஆரம்பிச்சான். டாடிக்கு தெரிஞ்சா காதலை ஏத்துக்க மாட்டார், ரெண்டு பேரையும் பிரிச்சிடுவாருன்னு பயந்து நானும் ஆனந்தனும் காட்டு கோயில் ஒண்ணுல அவசர அவசரமா மாலையை மாத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். ஊட்டியை விட்டு கிளம்பி கோயம்புத்தூர் போயிடலாம்ங்கிற எண்ணத்துல கார்ல மலைப்பாதையில் போய்கிட்டு இருக்கிறப்போ நிகிலா நிறுத்தினாள். மூச்சு வாங்கினாள். என்னம்மா ஆச்சு? தேவராஜன் ஆர்வமானார். கார் ஆக்சிடென்ட் ஆயிருச்சு. ஆனந்தன் ஆக்சிடென்ட்ல அந்த இடத்துலயே செத்துட்டார். தலையில அடிபட்டு மூணு மாசம் வரை ஹாஸ்பிட்டல் மயக்கத்திலேயே இருந்த எனக்கு நினைவு வந்ததும் நடந்ததை சொல்லி தைரியம் மூட்டி சென்னைக்கு கூட்டிட்டு வந்துட்டாங்க. ஆனந்தனை, காதலை, அந்த அவசர கல்யாணத்தை, எதிர்பார்க்காத ஆக்சிடென்டை, ஆனந்தனோட இழப்பை எல்லாத்தையும் நான் கொஞ்சம் கொஞ்சமா மறக்க தொடங்கினேன். இந்த நான்கு வருடத்துல பழசையெல்லாம் நான் சுத்தமா மறந்துட்டேன். ஆனந்தன் என் கழுத்துல தாலி கட்டினாலும் அவர் விரல் நுனி கூட என் மேல படல. எங்களுக்குள்ள எதுவுமே நடக்கல. நான் கெட்டு போகாதவ, நான் சுத்தமாக தான் இருக்கேன். அதனால தான் இன்னொரு கல்யாணத்துக்கே சம்மதிச்சேன். ஆனா எனக்கு இன்னொரு கல்யாண ஏற்பாடு நடக்கிறத யார் மூலமாவோ தெரிஞ்சுக்கிட்ட எஸ்டேட் மேனேஜர் நித்யகுமார், நிகிலா ஏற்கனவே கல்யாணம் ஆனவங்கிறத சொல்லிடுவேன், இந்த கல்யாணத்தையே நிறுத்திடுவேன், மானத்தை வாங்கிடுவேன்னு எங்க டாடியை மிரட்டி இருக்கான்.
நிச்சயதார்த்தம் நடக்க போற நேரத்துல நித்யகுமார் கிட்ட இருந்து போன் வந்ததால தான் டாடிக்கு நெஞ்சு வலி வந்திருக்கு. டாடி இதை என்கிட்ட சொல்லாம மறைச்சிட்டார். ஆனா அவர் ஹாஸ்பிட்டல்ல மயக்கத்துல இருக்கிறப்போ மறுபடியும் அவன்கிட்ட இருந்து போன் வந்துச்சு. அப்போதான் இதுதான் காரணம்னு நானா யூகம் பண்ணிக்கிட்டேன். நிகிலா ஒரே மூச்சில் சொல்லி முடித்தாள். என்னோட எதிர்காலம் வீணாயிடக்கூடாதுங்கிற பயத்துல எங்க டாடி உங்ககிட்ட இதை பத்தி சொல்லாம மறைச்சிட்டார். ஆனா என்னால மறைக்க முடியல. நடந்தது எல்லாம் அப்படியே ஒப்பிச்சிட்டேன். நான் நல்லவ, சுத்தமானவன்னு நம்புறதும் நம்பாம இருக்கிறதும் உங்க விருப்பம். நிகிலா, நான் சொல்ல வேண்டியதை சொல்லியாச்சு. இனி நீங்க தான் பதில் சொல்லணும் அங்கிள். என்ன பதில்? என்ன உங்க மருமகளா ஏத்துப்பீங்களா மாட்டீங்களா? நிகிலா தேவராஜனையே இமைக்காமல் பார்த்தாள். கோத்தகிரி. நிகிலா சௌக்கியமா இருக்காளா? ஆனந்தன் கேட்ட கேள்வியில் அப்படியே உறைந்து போனான் நித்யகுமார். திரும்பி வரவே மாட்டான் என நினைத்திருந்த ஆனந்தன் திரும்பி வந்து விட்டது முதல் அதிர்ச்சி. அதுவும் தெளிந்து வந்திருந்தது இரண்டாவது அதிர்ச்சி. பழைய காதலை, காதலியை இன்னும் நினைவில் வைத்திருப்பது மூன்றாவது அதிர்ச்சி. ஆனந்தன் உயிரோடு இருப்பது நிகிலாவுக்கோ, நிகிலா உயிரோடு இருப்பது ஆனந்தனுக்கோ இப்போதைக்கு தெரியவே கூடாது. தெரிந்தால் தனது திட்டமெல்லாம் தவிடு பொடியாகி விடுமே. நித்யகுமாருக்கு வியர்க்க தொடங்கியது. ஆனந்தன், நீ இத்தனை வருஷமா எங்க இருந்த? அதை பிறகு சொல்றேன். நிகிலா சௌக்கியமா இருக்காளா? அதை சொல்லு நித்யகுமார். ஆனந்தனின் குரலில் தவிப்பு இருந்தது. கண்களில் காதலும் ஏக்கமும் வழிந்தது. வேணாம் ஆனந்தன், நிகிலாவை பத்தி எதுவும் கேட்காத. ஏன்? உன்னால அதை தாங்க முடியாது. என்ன சொல்ற? நிகிலா இப்போ உயிரோட இல்ல. நித்யகுமார், நீ சொல்றது நிஜமா? ஆனந்தன் இடிந்து போய் கத்தினான். நிஜம்தான். கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீயும் நிகிலாவும் ஊட்டியை விட்டு கிளம்பி கோயம்புத்தூருக்கு போய்கிட்டு இருக்கிறப்போ என்ன நடந்ததுன்னு உனக்கு ஞாபகம் இருக்கா? நல்லா ஞாபகம் இருக்கு. நானும் நிகிலாவும் காட்டு கோயில்ல கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஊட்டியை விட்டு வெளியேறி கோயம்புத்தூர்ல போய் செட்டில் ஆயிடலாம்ங்கிற எண்ணத்தோட எண்ணத்தோட மாலையும் கழுத்துமா நிகிலாவோட காருல மலைப்பாதையில போய்கிட்டு இருந்தோம். அப்போ அப்போ ஆனந்தன் திணறினான். தலையில் கையை வைத்து அழுத்தி கொண்டான். கண்கள் சிவக்க தொடங்கியது. அப்போ எதிரில் ஒரு லாரி வேகமா வந்துகிட்டு இருந்துச்சு. லாரி எங்க கார்ல மோதிக்குமோங்கிற பயத்துல நான் காரை ஓரங்கட்ட முயற்சி பண்ணினேன். ஆனா கார் என்னோட கட்டுப்பாட்டை இழந்து மலைப்பாதையோட தடுப்பு சுவரை உடைச்சிக்கிட்டு உருள ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு பிறகு என்ன நடந்தது எனக்கு ஞாபகமே இல்லை. நான் கண்ணு விழிச்சு பார்த்தப்போ என்னை யாரோ சங்கிலியாலும் கையையும் காலையும் கட்டி போட்டு இருக்கிறத உணர்ந்தேன். அது எந்த இடம், என்ன ஊர் எதுவுமே தெரியல. என்னை சுத்திலும் நிறைய பேர் அதே மாதிரி சங்கிலியால கட்டி கிடந்தாங்க. சங்கிலியெல்லாம் அறுத்து வீசிட்டு அந்த இடத்த விட்டு ஓட ஆரம்பிச்சிட்டேன். ஊர் ஊரா ஓடுனேன். தெரு தெருவா பிச்சை எடுத்தேன். நான் யாருன்னு உணர முடியாம குழம்பி தவிச்சேன். ஒரு நாள் ரோட்ல நடந்து போய்கிட்டு இருந்தப்போ என் மேல ஆட்டோ ஒண்ணு மோதி தூக்கி எறிஞ்சிடுச்சு. கண் விழிச்சப்போ எனக்குள்ள உறங்கி கிடந்த பழைய நினைவுகள் உயிர் பெற ஆரம்பிச்சிடுச்சு. ஆனந்தன் சொல்லி முடித்தான். உன்னை நினைச்சா பரிதாபமா இருக்கு ஆனந்தன். நீ சாகர வர பைத்தியமாவே திரிஞ்சிருக்கலாம். உனக்கு நினைவு வந்தும் பிரயோஜனம் இல்லாம போயிருச்சே. மலைப்பாதையில் நீ ஓட்டி போன கார் ஆக்சிடென்ட் ஆனதுல நிகிலா அந்த இடத்துலயே செத்துட்டா. நிகிலா மேல இருந்த கோபத்துல செத்துப்போன அவளோட உடம்ப வாங்கி போக கூட திருமூர்த்தி வரல. என் மானத்தை கப்பலேத்துனவ முகத்துல நான் முழிக்கவே மாட்டேன்னு மறுத்துட்டார். நான் தான் பரிதாபப்பட்டு நிகிலாவோட உடம்ப வாங்கி போய் அவங்க எஸ்டேட் தோட்டத்துல அடக்கம் பண்ணினேன். ஆக்சிடென்ட்ல தலையில பலமா அடிபட்டதால மூளை கலங்கி போய் கிடந்த உன்னை மதுரைக்கு பக்கத்துல ஒரு மனநல காப்பத்துல கொண்டு போய் சேர்த்தது நான் தான். அழுகிற குரலில் பொய் மேல் பொய்யாய் அவிழ்த்து விட்டான் நித்யகுமார். எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருந்த வந்தனா வாயடைத்து போயிருந்தாள். நிகிலா, நீ செத்து போயிட்டியா? என்னை விட்டுட்டு போயிட்டியா? ஆனந்தன் தலையில் மடீர் மடீர் என்று அடித்துக்கொண்டு அழத் தொடங்கினான்.